Villupuram Konjimangalam அருகே இரண்டு பெண்கள் குளிக்க சென்று ஓடையில் சிக்கிய சம்பவத்தில் நீரோடையில் மீண்ட மாணவி மருத்துவமனையில் தற்போது உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவபிரகாசம், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். Villupuram மாவட்டம் கிளியனூர் அடுத்த Konjimangalam பகுதியில் உள்ள கலிங்கல் ஓடையில் பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் நிரம்பி விவசாயிகள் மற்றும் ஓடை பகுதியில் அதிக வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள புதுக்குப்பம், Konjimangalam தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஓடையில் குளிப்பது மற்றும் துணிகளை துவைப்பது போன்ற வேலைகளை தவிர்த்து வந்த நிலையில் சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் Konjimangalam பகுதியைச் சேர்ந்த நான்கு மாணவிகள் புதுக்குப்பம் பகுதியில் உள்ள கலிங்கல் ஓடையில் குளிக்கச் சென்றனர். அந்த குளிக்கச் சென்ற மாணவிகளில் அனுஷ்டி மற்றும் அவரது தோழியான நர்மதா ஆகிய இருவரும் புதுக்குப்பம் அந்த ஓடையில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஓடையில் அடித்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் நர்மதாவை மீட்ட நிலையில் அவர் மருத்துவமனைக்கு தற்போது அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு உயிர்ந்த உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த ஓடையில் அடித்துச் சென்ற அனுஷ்டியை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் இதுபோன்று பொதுமக்கள் யாரும் குளிக்க வேண்டாம் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தற்போது ஓடையில் அடித்துச் சென்று ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், ஒருவர் காணாத நிலையில் உள்ளார். மேலும் அந்த பகுதியில் இதுபோன்று இளைஞர்கள் மற்றும் மாணவிகள் யாரும் குளிக்க செல்ல வேண்டாம் என பலமுறை தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையும் அங்கு குளித்து அங்கு குளிக்க சென்ற மாணவிகள் அடித்து சென்று ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாசம்.